ஹாய் ஹலோ மக்களே, welcome to Veeva Shanu channel. Support பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோவில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறீங்கன்னா, இன்றைக்கி சண்டே ஸ்பெஷல் வந்து நம்ம சர்ச்சுக்கு போகிறது தான். காலையில் ஃப்ரெஷ்ஷாகி நம்ம சர்ச்சுக்கு வந்து கிளம்பிட்டோம். நான், அனீஷ், பாப்பா, வீவா 3 பேர் தான் நம்ம கிளம்பியிருக்கோம். நீங்களும் போயிட்டு வந்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க, அந்த வீடியோ தான் இன்றைக்கி பார்க்க போகிறீங்க நீங்கள். நான் தேடுறாரு, ஒரு ரவுண்ட் சிப் கிடைக்கலன்னு சொல்லிட்டு தேடிட்டு இருக்கிறாரு. போயிட்டு சர்ச்சுக்கு போயிட்டு கடவுளுக்கு வந்து பக்கத்துலேயே வீடு பக்கத்துலேயே கடை கொடுத்ததுக்காக நம்ம போயிட்டு ஆண்டவருக்கு நன்றி செலுத்திட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம போகிறோம் இப்போது. இப்போ அதுதான் ஃபுல்லாக நீங்கள் இன்றைக்கி பார்க்க போகிறீங்க. நாங்கள் என்ன பண்ணுறோம், எங்கே போகிறோன்னு தான் பார்க்க போகிறீங்க. நீங்கள் கொஞ்சம் சில வேலை இருக்குது, அப்படியே சர்ச்சுக்கு போயிட்டு கடைக்கு வேறு போகிற வேலை இருக்குது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அவ்வளோதான், நம்ம கிளம்பிட்டோம். எடுத்துக்கிட்டேன். சாத்திடுவா, தரேன் போட்டு கையில் தான் இருக்குது.
எடுத்துட்டு வரேன் குடும்பத்தை. அப்பா, இப்ப ஸ்கூல்ல இல்லப்பா.
கிளம்பிட்டோம் சர்ச்சு. நம்ம சர்ச்சுக்கு வந்துட்டோம். ப்ரேயர்லாம் கேட்டுட்டு நான் அவங்கள பார்க்குறேன். இப்போ தான் ஸ்டார்ட் ஆகி இருக்குது. போயிட்டு ஜபத்தில் போய் உட்காந்து, ஸோ வீவா வண்டி விடுறதுக்காக போயிருக்கிறாரு. சர்ச்சுக்கு போயிட்டு வந்து செம்ம தூக்கம் தூங்கிட்டேன். இன்னும் சாப்பாடு கூட செய்யலை நான். எனக்கே ஞாபகம் இல்லாமல் தூங்கிட்டேன். ஏஞ்சி செம்ம திட்டு திட்டுவார். அதனால குழம்பு இருக்குது கடகடன்னு சொல்லிட்டு சாப்பாடு வடிச்சிட்டு முட்டை ஆம்லெட் பண்ணி கொடுத்துட வேண்டியதுதான். நான் போயிட்டு செஞ்சுட்டு வந்துடுறேன். நல்லா தூங்கி ஏஞ்சிட்டு எப்படி உக்காந்துக்கிறாரு பாருங்க. ஒரு இடத்துல புள்ள பெரலுது, ஒரு இடத்துல அப்பா பெரல்றான். இதுதான் சண்டே ஸ்பெஷலா அப்பா?
சண்டே ஸ்பெஷலாக இல்லை, டயர்டாக.
வேலை செஞ்சுட்டு செஞ்சுட்டு ரொம்ப டயர்டாக இருக்குதா. ஸோ இந்த குட்டி விளாக் இதோடு நாங்கள் முடிச்சுக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சி இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Veeva Shanu channel support பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய் பாய்.